ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இது டியூஸ்டேக்கான vlog தான். எப்போயுமே நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம வந்து டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணுறதுனாலே முந்தின நாள் நைட்டே வந்து நம்ம யோசித்து வைப்போம். நானும் அதே மாதிரி தான் யோசித்து வைப்பேன். ஆனால் வந்து செவ்வாய்க்கிழமை நான் மட்டுமே நான் அன்றைக்கி கொஞ்சம் ஒர்க் வந்து ஹெவியாக இருக்கும் எனக்கு. Because வந்து செவ்வாய்க்கிழமை நம்ம வெத்தலை தீபம் போட்டு நம்ம செவ்வாய் ஹோரையில் சாமி கும்பிட்றனால, அதனால் அன்றைக்கி காலையில் பாப்பாவுக்கு வந்து பொடி தோசை கொடுத்து டிஃபன் கொடுத்து அனுப்பியாச்சு. தென் பார்த்திங்க அப்படின்னா நான் எல்லாம் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு சாமியெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு முருங்கைக்காய் சாம்பார் வைக்கலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். முருங்கைக்காய் சாம்பார் ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பருப்பெல்லாம் வேக வச்சு எண்ணெய், கடுகு, ஜீரகம், வெந்தயம், வெங்காயம், தக்காளி, முருங்கைக்காய், சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம நல்லா வணக்கி எடுத்து பருப்பில் கொட்டி உப்பு போட்டு விசில் விட்டால் சாம்பார் வந்து ரெடிங்க. அதை தான் வந்து இந்த வீடியோவில் நான் காட்டியிருக்கேன். இந்த வாட்டி என்னமோ தெரில, முருங்கைக்காய் வந்து சீசன் போல் எங்கே பார்த்தாலும் முருங்கைக்காய் கிடச்சிட்டே இருக்குது. எங்கள் வீட்டில் வந்து முருங்கைக்காய் சாம்பார் அப்படின்னா வந்து ரொம்ப விருப்பப்பட்டு ரெண்டு குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. என் ஹஸ்பண்டுமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரியே தாங்க குழந்தைங்களுக்கு வந்து எது ரொம்ப பிடிக்குதோ நம்ம அடிக்கடி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு ஃப்யூச்சரில் பிடிக்காமல் போயிடுமாமா. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, எங்கள் சுகஷியாவுக்கு வந்து கருப்பு கவுனி அரிசி கஞ்சினா வந்து ரொம்ப பிடிக்கும். சின்ன குழந்தையில நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. என்னமோ தெரியல, இப்போ அவங்களுக்கு அந்த கஞ்சியே பிடிக்கவே மாட்டேங்குது. இப்போ தான் எனக்கு அது ஃபீல் ஆகுது, ஓ உண்மைதான் போல் அப்படின்னு. தென் பார்த்திங்க அப்படின்னா வீட்டுக்கு முன்னாடி இந்த அழகாக டெக்கரேட் பண்ணுறதுக்காக ஃப்ளார்ஸ் வந்து எடுத்து வச்சுருந்தேன். முன்னெல்லாம் வந்து ஃப்ளார்ஸ் இந்த மாதிரி வைக்கணும் அப்படின்னா போய் மார்க்கெட்டில் போய் பூ வாங்கிட்டு வந்து தாங்க வைப்பேன். இப்போல்லாம் வந்து வீட்டுக்கு கீழே இந்த பூ பூக்குது, அதனால் அதிலேயே வச்சிட்றது. சரி வாங்க நம்ம சாமி கும்பிட போகலாம். சாமி கும்பிட்றதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த விளக்கில் தாங்க நான் சாமி கும்பிடுவேன். இந்த மாதிரி விளக்கு எடுத்து வச்சு வெத்தலையை கீழே உங்களுக்கு எத்தனை வெத்தலை வேணால் வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 3 வெத்தலை தான் வச்சுருக்கேன். வச்சு நெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு பொருத்தலாம். இந்த மாதிரி விளக்கு பொருத்துறதுனால என்ன அப்படின்னா எனக்கு வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது வந்து முருகனுக்கான வெத்தலை தீபம் தான். இதே மாதிரியே நீங்கள் எந்த சாமிக்கு வேணால் பண்ணி சாமி கும்பிடலாங்க. நான் வந்து முருகனுக்கு கும்பிட்றேன். இந்த மாதிரி கும்பிடுறனால நிறைய மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் நிறைய வீடியோஸ்லேயும் பார்த்துருக்கேங்க. அது நடந்து உணர்ந்திருக்கேங்க. நீங்களும் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா வீட்டில் பண்ணி பாருங்கள், ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக இருக்கும் மைண்டு.
தென் பார்த்தீங்க அப்படின்னா வெத்தலை தீபம் போடுறப்ப அது மேலே பருப்பு பரப்பி போட்டால் வேலை கிடைக்கும்னு சொல்கிறாங்க. உப்பு பரப்பி போட்டு தீபம் போட்டோம் அப்படின்னா கடன் தீரும் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் நீங்களும் வந்து தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகுது, ஒரு விஷயம் எனக்கு இது வரல, நான் செய்யணும்னு நினைக்கிறேன், என்னால் செய்ய முடியலன்னு நினைக்கிறேன், நீங்கள் எல்லாருமே வந்து கன்சிஸ்டன்சியாக வந்து ஒரு விஷயத்த செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. கன்சிஸ்டன்சி தான் மெயின். அப்படின்னா என்னென்னா தொடர்ந்து முயற்சி பண்ணணுங்க. பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக லைஃப்பில் சக்ஸஸ் ஆகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.